அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மண்பானை குடிநீர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அண்டத்தில் உள்ள சக்தி பிண்டத்திலையும் இருக்குன்னு சித்தர்கள் சொல்லுவாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நாகரிக வாழ்க்கை வாழும் மனிதர்கள் தன்னையும் நம்புறதில்ல, தண்ணீரையும் நம்புறதில்ல. இயற்கையின் கொடையான தண்ணீரை இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்களால் விற்கப்படும் குடிநீர் தான் ஆரோக்கியமானதுன்னு மக்களை நம்ப வைக்கிறாங்க. இது மனித ஆரோக்கியத்தை சீர்கெடுக்கும் செயலாக இருக்குது. மண்பானையில் ஊற்றி குடிக்கிற தண்ணி சுத்தமாக, சுவையாக, ஆரோக்கியமாக இருக்கும். மண்பானையில் தண்ணியை ரெண்டு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற்றி வச்சிங்கன்னா தண்ணியில் உள்ள அந்த மாசுக்கள் எல்லாம் மண்பானை உறிஞ்சி வெளியேற்றிடும். மண்பானை தான் இயற்கையிலேயே மிக சிறந்த வாட்டர் ஃபில்டர்ன்றதை புரிஞ்சுக்கோங்க. பொதுவாக நம்ம குடிக்கிற தண்ணி மாசு அடைஞ்சிருக்கிறதா பிரச்சாரம் செய்யப்படுறத நம்ம பார்த்துருக்குறோம். அதனால தான் தண்ணீர் குறித்த பயம் வருது. அதனால் பாட்டிலில் அடைக்கப்பட்ட மினரல் வாட்டரை குடிக்கும் சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். களிமண் பானையில் தண்ணி ஊற்றி குடிச்சிங்கன்னா உடம்புல நல்ல வளர்சிதை மாற்றம் ஏற்படும். இதில் இருக்கிற தாதுக்கள் ஜீரண சக்தியை அதிகரிக்கும். வெயில் காலத்துக்கு பானை தண்ணி குடிச்சிங்கன்னா குடிக்கிறதுக்கு நல்ல தேன் போல் சுவையாக இருக்கும். இயற்கையாகவே பானையில் உள்ள தண்ணி நல்லா குளிர்ச்சி அடைந்து நல்லா சுவையாக இருக்கும். புதுசாக மண்பானை வாங்கின்னு வந்தீங்கன்னா அதை ஒரு வாரத்துக்கு டெய்லியும் தண்ணி மாற்றி மாற்றி ஊற்றி வச்சுருக்கணும். ஓரளவுக்கு மண்பானை நல்லா செட்டாகி வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் டெய்லியுமே நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுருந்து ரெகுலராக குடிக்கலாம். வெயில் காலத்தில் வெயில் காரணமாக சில தொற்று நோய்கள்லாம் வரும். அதை வராமல் தடுக்கிறதுக்கு மண்பானை தண்ணி ரொம்ப நல்லது. மண்பானை தண்ணி குடிச்சிங்கன்னா தீராத தாகம் கூட தீர்ந்துடும், மெட்டபாலிசமும் அதிகரிக்கும். மண்பானை தண்ணி குடிச்சிங்கன்னா அதில் இருக்கிற விட்டமின், மினரல்ஸ் ஜீரண சக்தி அதிகரிக்கும். ஃப்ரிட்ஜு தண்ணி குடிச்சிங்கன்னா ஜீரண சக்தி கெடும். மண்பானை தண்ணியில் எந்த பக்க விளைவுகளும் இல்லை. குறிப்பாக இந்த ஆஸ்துமா, இருமல், தொண்டைப்புண், நாவறட்சி, தொண்டை வறட்சி இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இருக்கும். ஒரு அகண்ட பாத்திரத்தில் மணல் கொட்டி வச்சு அந்த மணல் மேலே மண்பானை வச்சு மண்பானையில் தண்ணி ஊற்றி வச்சு குடிச்சிங்கன்னா எப்போவுமே குளிர்ச்சியாக இருக்கும். அந்த மண் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் மினரல் வாட்டரை மண்பானையில் ஊற்றி வச்சாவது குடிங்க. நம்ம குடிக்கிற தண்ணியில் P H value, potential of hydrogen seven point four இருக்கணும். மினரல் வாட்டரில் இந்த பிஹெச் வேல்யூ இல்லை. அதனால தான் மண்பானையிலையாவது தண்ணி ஊற்றி வச்சு குடிங்கன்னு சொல்கிறோம். மினரல் வாட்டர் குடிச்சிங்கன்னா ரத்தத்தோட பிஹெச் வேல்யூ குறைஞ்சி நோய்கள் வரும். குறிப்பாக கிட்னியும் ஹார்ட்டும் பாதிக்கும். தண்ணியோட பிஹெச் வேல்யூ அதிகரிக்கவும் தூய்மைப்படுத்தவும் தேவையான பொருட்கள்: தேற்றான் கொட்டை மூன்று, வெட்டி வேர் ஒரு கைப்பிடி, நன்னாரி வேர் ஒரு கைப்பிடி, பத்து மிளகு, ஜீரகம் அரை தேக்கரண்டி, இதெல்லாம் ஒரு பருத்தி துணியில் ஒரு முடிச்சு மாதிரி கட்டி பானைக்குள்ளே போட்டுருங்க. இந்த முடிச்சை ரெண்டு நாளைக்கு ஒரு முறை மாற்றிக்கலாம். சுத்தமான சுவையான ஆரோக்கியமான குடிநீர் தயாராகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம், நாவறட்சி, சிறுநீர் பாதை எரிச்சல் எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். Okay, thank you.